சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெகவில் இணைந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அதிர்ச்சி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை கிளப்பும் விதமாக சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து வெளியேறப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைந்தார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதாவது ஓபிஎஸ்ஸையும் தவெகவில் இணையறதுக்கான வேலைகளும் நடந்து கொண்டிருப்பது இபிஎஸ்ஸுக்கு பிடிக்கலை அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். 50 ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர் இவர். மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுகவை ஒரு பக்கபலமாக இருந்த நிலையில் 1.5 வருடங்களுக்கு முன்பு தேசிய கட்சியை இணைத்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுக மற்றும் ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்த காரணத்தால் என்னை போன்ற மாநிலத்தில் உள்ள அனைவரையும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பது பணிகளை மேற்கொள்ளும் என்று செங்கோட்டையன் கூறியிருக்கிறார். இதனால் அவர் தனி கட்சி தொடங்குவார் அல்லது ஓபிஎஸ் போல ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அமைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதற்கு நேர்மாறாக விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சியில் இணைந்து அங்கு அதிகமாக ஒருங்கிணைப்பை மேற்கொள்வார் என்று இது யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த நிலையில் செங்கோட்டையன் கூறிய போலவே நடந்து கொண்டிருக்கிறது சொல்ல வேண்டும் மக்களை. இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்பொழுது ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியது தகவல் நம்மளுக்கு வெளியாகி இருக்கிறது. இதற்கு பதிலளித்த வெல்லமண்டி நடராஜன் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி ஓபிஎஸ் முக்கிய முடிவை எடுக்க இருப்பதால் அதுவரை பொறுத்திருக்குமாறு செங்கோட்டையன் கூறியுள்ளதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் தவெகவில் இணையிறது உறுதி உறுதி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காலம் சந்திப்போம்.